ஓம் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு குரு பகவானின் வக்ர பயிற்சி பலன்கள் கடந்த சில மாதங்களாக குரு பகவான் அதிசாரமாக உச்ச பலத்தோடு இருந்தாரல்லவா இப்போ மீண்டும் மிதுன மனைக்கே வந்து அமர்ந்து கொண்டு வக்ரமாக அமர்ந்து பலனை கொடுக்கப் போகிறார் இந்த வக்ர காலம் எப்போ அப்படின்னா டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அப்போது பொதுவாக குரு பகவான் ஒரு சுப கிரகம் வக்ரம் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவோம் அப்போது அந்த வக்ரம் அப்படின்னா என்ன இயல்புக்கு மாறிய தன்மை ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எதை செய்தால் நமக்கு நல்லது என்ன மாதிரியான தன்மையை கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கடகராசி அன்பர்களே குரு பகவானின் வக்ர காலம் அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ வக்ரமாக மீண்டும் மிதுன மனைக்கில் போய் அமரப்போகிறார் எப்போ எது வரைக்கும் இருக்க போதும்னா தொண்ணூற்றி ஏழு நாட்கள் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரை குரு பகவான் வக்ரமாக மிதினத்தில் இருந்து பலனை கொடுக்க போகிறார் இந்த கடகராசி என்பவர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவனும் அதே குரு பகவான் தான் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனும் குரு பகவான் தான் அப்போ அந்த குரு பகவான் நிலையில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல முதலில் ஒரு நல்ல விஷயம் அப்படி என்னன்னா கடன் விஷயத்துல மட்டும் அதாவது கடன் இருந்துட்டு இருக்கு பாருங்களேன் அதை குறைச்சிடலாம் அப்படிங்கிற என்ன உணர்வுகளை அதிகமாக தூண்டும் கடனை அடைக்க உதவும் கடனை அடைப்பதற்கான பணம் எங்கேயாவது ஒரு இடத்திலிருந்து வரும் முதல் விஷயம் உங்க ஆழ்மனதில் தோன்றக்கூடிய விஷயம் கடன் கடனை விடணும் கடனை அடைச்சிட்டு தான் மற்ற வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு தூண்டி அந்த கடனை அடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதுக்குண்டான வழிமுறைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு முதல் வேலையாக செய்யும் அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா எதிர்ப்பு பகை நிறைய இடத்துல எதிர்ப்பு பகை உங்களுக்கு தோன்றிருக்கும் வேலையில நிம்மதி இருக்காது வேலையில எத்தனை இடம் மாறி கடந்த ரெண்டரை வருஷமா பார்த்தீங்கன்னா ஒரே அழுத்தம் இருந்திருப்பீங்க அந்த வேலையில் இருந்து வந்த எதிர்ப்பு பகை விலகும் இதுவரைக்கும் யார் தான் நமக்கு குடைச்சல் கொடுத்தாங்க யார் தான் எதிர்ப்பாளராக இருந்தாங்க தான் அதாவது ஒரு வகையில் வழியை உருவாக்கி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரியலன்னா கூட இப்போ இந்த காலகட்டத்தில் தெரிய வைத்து அங்கிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது அவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதாவது எதிரி தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும் மூன்றாவது நல்ல விஷயம் என்னன்னா ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க இதுவரைக்கும் ஹெல்த் மேலே ஒரு அக்கறை இல்லாத இந்த கடகராசி என்பர்கள் இப்போ ஹெல்த் மேலே அக்கறை இருக்கும் ஹெல்த்தை ஒரு செக்கப் பண்ணிக்கலாம் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கலாம் ஏதோ ஒரு உள்ள இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் உணர்வுகளை நிச்சயமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு தூண்டும் ஏற்கனவே ஹெல்த் பிரச்சனையில் இருக்கின்ற கடகராசி என்பர்களுக்கு தீர்வு உண்டுன்னு சொல்லுவேன் ஏன்னா ஆறுக்குரியவன் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் இதுவரைக்கும் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை கொடுத்து கொண்டிருந்த கடகராசி என்பர்களுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் நிச்சயமாக நூறு பர்சன்ட் கடகராசி என்பவர்களுக்கு துணை புரியும் நிறைய பேர் வழக்கில் செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அல்லது கோர்ட் கேஸ் இருக்கு பாக பிரச்சனை சொத்து பிரச்சனை சகோதரிகளில் சகோதர சகோதரிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனை அதாவது கோர்ட்டு கேஸ் போயிடுச்சு ஸோ இந்த மாதிரி சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனையால வழக்குகளில் இருக்கக்கூடிய கடகத்துக்கு அதிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்கள் அமையும் அதை கெட்டியாக பிடித்து கொள்வது சிறப்பு அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா நிறைய பேர்த்துக்கு இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு இடம் வாங்குவீங்க வீடு கட்டக்கூடிய யோகம் இடம் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய இந்த மாதிரி தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இது ரொம்ப நாள் கனவாக இருக்கும் உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கனவு இல்லை ரொம்ப நாளா உங்க ஆழ்மனதில் விதைத்து கொண்டிருந்த ஒரு வாகனம் வாங்கணும் அப்ருவல் கணவன் அல்லது மனைவி குடும்ப உறவுகள் குடும்பத்தோட இதை வாங்கிக்கலாம் செயல்படுத்தலாம் என்கின்ற அப்புறுவல் உங்களுக்கு கிடைக்க அதை செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்போ ஒன்னு வீடு வாங்கலாம் இல்ல இடம் வாங்கலாம் அல்லது வண்டி வாகனம் வாங்கலாம் அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணலாம் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருள்கள் இப்படி நல்ல விஷயங்கள் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும் அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னா தூர தேச பிரயாணங்கள் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணுங்கிற எண்ணத்துல நிறைய கடகராசி என்பவர்களுக்கு உருவாக்கியிருக்கும் அல்லது அது அது செயல்படுத்தவும் இருந்திருக்கும் ஏற்கனவே நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீர்கள் என்றால் அங்கு ஒரு பிஆர் வாங்கணும்னு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக கொடுக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டில் தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு வழி கொடுத்து ஏதோ ஒரு வகையில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அந்த டிஸ்டர்பன்ஸ் மறையும் இல்லை நான் வெளிநாட்டுக்கு போகணும் நான் ஒரு தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறேன் ஒரு கன்சல்டன்சியாக இருக்கிறேன் ஒரு கம்யூனிகேஷன் இன்ஜினியராக இருக்கிறேன் ஒரு மெரெயின் இன்ஜினியராக இருக்கிறேன் ஸோ ஒரு இன்ஜினியர் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க பட் அப்படியே விட்டுருப்பீங்க அந்த ம ஆழ்மனதில் அதிகமாக கொடுத்துருக்காது ஆனால் இந்த காலகட்டம் ஆழ்மனதில் அதிகமாக வெளிநாட்டுக்கு போகணும் அங்கே போய் சம்பாதிக்கணும் அங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆழ்மனதில் உணர்வுகளை கொடுத்து அது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு அப்பூர்வல் வாங்கக்கூடிய அதை செயல்படுத்தக்கூடிய விசா அப்ளை பண்ணக்கூடிய அப்ளை பண்ணி வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை பாக்கியங்களும் திடீர்னு நடக்கும் இது ரொம்ப நாள் அதாவது என்னென்னா இதெல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் ஏற்கனவே அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு சார் கிடைக்கல இப்போ கிடைச்சிரும் ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்பு உடைய அத்தனை விஷயங்களும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முதலீடுகளில் ஆர்வத்தை தூண்டும் தன்னுடைய அடுத்த அதாவது என்னென்னா இப்போ ஒரு இருபது வயசு இருக்குது முப்பது வயசு இருக்குது நான் ஒரு ஐம்பது வயசுக்கு நான் ஒரு சேவிங்ஸ் பண்ணி வைக்கணும் அந்த முதலீடுகள் மீது ஆர்வத்தை கொடுக்கும் நிறைய பேர் ஷேருக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுக்கும் அடுத்து அந்த கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒன்று சக்சஸ் பண்ணணும் மறைந்துள்ள விஷயங்கள் அதாவது மற்றவர்களால் செய்ய முடியாத சில விஷயங்கள் நுணுக்கங்களை கற்று தேர்ந்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு இருக்குன்னு சொல்ற அதாவது மற்றவர்களின் வழிகளை போக்கக்கூடிய உங்களுக்கு வழி இருக்கோ இல்லையோ மற்றவர்களின் வழியை போக்கக்கூடிய சில விஷயங்கள் கவுன்சிலிங் ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மருத்துவ மருத்துவத்துக்குள்ளே ஆகணுங்கிற எண்ணம் இதெல்லாம் உங்கள் மனதில் விதைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும் சிபிசிஐடி இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குள்ளே போகணுங்கிற எண்ணம் ஆழ்மனத்தில் அதிகமாக ஓடிட்டு இருக்கும் இந்த கடகராசி என்பது ஏன்னா ரெண்டரை வருஷமா நிறைய பேர் தோத்து இருக்கும் எழுதியிருப்பீங்க ஒரு சின்ன மார்க் வித்தியாசத்தில் காணாம போயிருக்கும் இதெல்லாம் இப்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியது தொண்ணூற்றி ஏழு நாட்கள் உக்ரமாக வக் அதாவது அந்த ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு நல்ல நல்ல விஷயங்கள் இப்போ சொன்ன நிறைய குட் நியூஸ் சொல்லியிருக்கேன் இந்த இந்த செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் நடக்கும் இதோர் ரூபத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு நல்ல தெய்வ வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த குரு வக்ரமாக இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு குழந்தைகளுக்கும் நல்லது பொருளாதாரத்துக்கும் நல்லது கடன் சார்ந்த விஷயத்துக்கு அந்த கடன் நோய் எதிர்ப்பு விஷயத்துக்கு நல்லது உங்கள் பாக்கியத்துக்கும் நல்லது இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு கடகராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ன கோர்ஸ் படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் ரெண்டாயிரத்து இருபத்தாறில் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ வீடு கட்டுவேன் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் நம்முடைய அலுவலகம் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்